நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my we three உறுப்பினர்கள் கேள்வி கேட்டு திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்குறாங்க. அதாவது பணம் வருமா பணம் வராதா, அதே மாதிரி பெயில் கிடைக்குமா பெயில் கிடைக்காதா, ஏன் இவங்க சந்தேகத்தோடு இது மாதிரி கேட்குறாங்கன்னு நமக்கும் ஒன்றும் புரியல, உங்களுக்கும் புரியுதான்னு பாருங்கள். ஏன் வந்து நம்ம உறுப்பினர்கள் வந்து அடிக்கடி பணம் வருமா பணம் வராதான்னு கேட்குறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற மற்ற ஆன்லைன் ஜாப் செய்கிறாங்க இல்லையா, இவங்க ட்விஸ்ட் பண்ணி விடுறது தான் நமது உறுப்பினர்கள் வந்து நம்ம இடம் வந்து பார்த்தோன்னா பணம் வருமா வராதான்னு கேட்குறாங்க. அதேமாதிரி பெயில் கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க அமைதியாக இருந்துட்டால் கண்டிப்பாக நமது my we three உறுப்பினர்கள் கண்டிப்பாக அமைதியாக தான் இருப்பாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நண்பர்களே, மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கக்கூடாது, சரிங்களா? பணம் வரும் பணம் வரும், அது பல முறை நம்ம சொல்லிட்டோம். நம்ம எம்டிக்கு பெயில் கிடைக்கும் செப்டம்பர் இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி வந்து நம்முடன் இருப்பார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது, சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டாலும் அதே தான் ஆன்சர், சரிங்களா? அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட கேட்டாலும் இதை பற்றி தெளிவாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேறு ஒரு ஆன்லைன் ஜாப் பார்த்துட்ருப்பாங்க. உங்களை எப்படி வந்து அதிலேருந்து மென்டல் டார்ச்சர் பண்ணணுன்னு தான் பார்ப்பாங்க. எனவே அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்கள் பணம் உங்கள் கையில் கிடைக்கும், நம்பிக்கையோடு இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.